ஹலோ நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் நம்ம வந்து செலவு பண்ணால் போதும். நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச அமௌண்ட் நம்ம வந்து நம்ம ஃபேமிலிக்கு வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. அதுதான் உண்மை. நம்ம வந்து எவ்வளவோ டைம் வேஸ்ட் பண்ணுறோம். எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் முழுக்க 24 மணி நேரம், அதில் 12 மணி நேரம் போனால் கூட மீதி இருக்கிற 12 மணி நேரம் நம்ம வந்து 12 மணி நேரம் நம்ம வந்து நம்ம ஃப்யூச்சருக்காக செலவு பண்ணலாம். அதில் வந்து வீட்டு செலவு, வீட்டுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணணும், சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறது எல்லாமே போய் கூட ஒரு நாளைக்கு ஒரு 5 மணி நேரமாச்சும் நீங்கள் வந்து செலவு பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்க வேண்டிய வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெண்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம நினைக்கிற விஷயம் வந்து என்ன, நம்ம வந்து எங்கேயாச்சும் வேலைக்கு போயிருந்தால் நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம கொஞ்சமாச்சும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு வந்து ஒரு சிலர் வந்து நினைப்போம். இல்லைன்னா நம்ம வந்து எனக்கு இன்னும் நல்லா டைலரிங், இன்னும் நல்லா ஆரி ஒர்க் தெரிஞ்சிருந்தால் நான் மாதம் வந்து எவ்வளவோ சம்பாதிச்சிருப்பேன் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்லுவாங்க. ஒருத்தர் நான் கடை வச்சுருந்தேன் அப்படின்னா இன்னும் நிறைய சம்பாதிச்சிருப்பேன் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க இல்லையா? இது எல்லாமே ஒரு காரணம்தான். நம்ம எங்கே இருந்தாலும் நமக்கு தெரியும் வேலை வந்து நம்மக்கிட்ட நம்ம கையில் ஒரு வேலை இருக்குது அப்படின்னா நம்ம எங்கே இருந்தாலும் நமக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ரெஸ்பெக்ட் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். நம்ம கடை தான் வைக்கணும், நம்ம வீட்டில் தான் இன்னும் நல்லா கற்றுக்கணும், நான் இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் வாங்கணும், நிறைய திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அது எப்படி அப்படின்னு தான் இனிமே வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை? முதல்ல நமக்கு நல்லா கற்றுக்கணும். நம்ம செய்கிற தொழிலை முழுசாக கற்றுக்கிட்டு தான் இறங்கணும் அப்படின்னலாம் இல்லை. நம்ம ஒரு பாதி அளவுக்கு நான் தெரிஞ்சிருக்கேன், எனக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அது இப்போ ஒரு ப்ளவுஸ் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ப்ளவுஸ் எனக்கு நல்லா தைக்க தெரியும். உங்களுக்கு நான் வந்து எல்லாமே தான் கற்றுக்கிட்டு நான் வந்து பிஸ்னஸில் வந்து இறங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நம்ம எல்லாமே கற்றுக்கிட்டு 100% எல்லாமே ஸ்டிச்சிங் மெத்தட், 100% எல்லாமே ஆரி ஒர்க் மெத்தட் எல்லாமே கற்றுக்கணும், அப்போ தான் நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த இப்போ ஆரி ஒர்க் பேசிக் மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு நான் வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ஆமாம், பேசிக் மட்டும் தெரிஞ்சால் போதும். அதிலேருந்து நம்ம லேர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் அதிகம். நம்ம எல்லாமே கற்றுக்கிட்டு தான் நான் வந்து இறங்குவேன். ஆரி ஒர்க்கில் பேசிக் மட்டும் இல்லை, எல்லாமே ஃப்யூச்சரில் வர எல்லா டிசைன்ஸும் நான் வந்து கற்றுக்கிட்டு தான் நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. அது தப்பாகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரால் வந்து எல்லாமே கற்றுக்கிட்டு தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து எவ்வளோ வருஷம் ஆகுமோ நம்ம வந்து கற்றுக்கிறதுக்கு இல்லையா? நம்ம கற்றுக்கிட்ட வித்தையை நம்ம வந்து கொஞ்சமாச்சும் காட்டினா தான் வர கஸ்டமர்ஸ் இன்னும் நிறைய ஆர்டர்ஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் வரும். நான் வந்து இது வந்து இன்னும் ஒரு வாரத்தில் அவங்களுக்கு வந்து இந்த ஆர்டர் கொடுக்கணும், நான் இந்த விஷயத்தை நான் வந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து ஒரு தாட் வந்து உங்களுக்கு வரும் மைண்ட் தாட்டில் இல்லையா? நான் எல்லாமே வந்து லேர்ன் பண்ணிட்டு தான் நான் வந்து இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு மட்டும் நினைக்காம இந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அண்ட் அமௌண்ட் வந்து எவ்வளோ வேணும்? எனக்கு வந்து நிறைய அமௌண்ட் வேணும், எல்லாமே நான் ஒரே அடியாக வாங்கிடணும், எல்லாமே ஒரே டைமில் நான் வந்து வாங்கிட்டு தான் நான் வந்து கற்றுக்கிறேன், நான் வந்து அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் பிஸ்னஸ் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா எல்லாமே ஒரே தடவை வாங்கணும் அப்படின்னா லட்சக்கணக்கில் ஆகும். அதனால நம்ம இப்போது டைலரிங், பேசிக் டைலரிங் பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறைய ஸ்கேல்ஸ் வாங்கணும், நிறைய மார்க்கிங் சாக் வாங்கணும், நிறைய சிசர் வாங்கணும், ஒரு 5-6 சிசர் வாங்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா அதெல்லாம் ஒரு பிகினர் ஆனாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் உமனாக இருந்தாலும் சரி, அவ்வளோலாம் தேவைப்படாது. நம்ம வந்து டைலரிங் கிளாஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தேவை என்ன? இப்போ ஒரு 5 பேர் வராங்கன்னா 5 சிசர் இருக்கணும், 5 டேப் இருக்கணும், 5 ஸ்கேல் இருக்கணும், அந்த மாதிரி. இப்போ நீங்கள் தானே கட்டிங், இப்போது பேசிக்காக வந்து டைலரிங் கிளாஸ் பார்த்தீங்கன்னா கட்டிங் ஸ்டார்டிங்கில் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கட்டிங் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அதனால டைலரிங் கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னா அதுக்கு வந்து செலவு பண்ணி தான் நம்ம யாராக இருந்தாலும் டைலரிங் கிளாஸ் எடுக்கும்போது தான் எல்லாமே வந்து வாங்கி அதுக்கப்புறமா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும். இப்போ நம்ம வந்து நம்ம மட்டும்தான் கடை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா எதுக்கு அவ்வளோலாம் தேவையே இல்லை. ஒரே ஒரு ஸ்கேல் போதும், ஒரு டேப் போதும், ஒரே ஒரு சிசர் போதும், ஒரு பாக்ஸ் மார்க்கிங் சாக் போதும். அண்டு ஊசி வந்து நிறைய வாங்கிக்கோங்க. நான் வந்து சொன்ன உடனே ஊசி வந்து வாங்கிட்டேன், ஊசி கூட ஒரே ஒன்று தான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. டைலரிங் மிஷின் ஊசியும், அதுக்கப்புறமா ஹெம்மிங் போடுற ஊசியும், இதுக்கு எல்லாருக்குமே வந்து நீங்கள் ஒரு ஒரு பேக்கெட் வாங்கிக்கோங்க. நம்ம வந்து எப்போவுமே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து சும்மா எல்லாமே வாங்கி வச்சுட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக இருக்கிற பொருளை வச்சு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் நடக்கும். இப்போது நான் விஷயத்துக்கு வந்துட்டேன். 5 மணி நேரம் இப்போது இது எல்லாமே உங்ககிட்ட இருக்குது, நான் எல்லாமே வாங்கிட்டேன்ப்பா, இப்போ நான் எப்படி வந்து 5 மணி நேரத்தில் நான் வந்து என்னென்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5 மணி நேரம் வந்து உங்களுக்கு டைம் இருக்குது. ஒரு நாளைக்கு எனக்கு 5 மணி நேரம் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாத ஒரு டைம் இருக்குது அப்படின்னா அந்த 5 மணி நேரத்தில் உங்களால் எவ்வளோ ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு கேல்குலேட் பண்ணணும். கேல்குலேட் எப்படி பண்ணுறது? நான் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து 1.5 மணி நேரம் ஆகும், இல்லைன்னா அரை மணி நேரம் ஆகும், நான் வந்து எப்படி அதை கேல்குலேட் வந்து பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் உங்ககிட்ட தான் இருக்குது. நம்ம எப்போவுமே எனக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு டைமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லவே கூடாது. நீங்கள் ஃப்ரீ டைமில் இருக்கும்போது நான் எவ்வளோ டைம் எடுத்துக்கிறேன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு அப்படின்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நாம் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு இப்போ யாராச்சும் வந்து உங்ககிட்ட வந்து ஒரு கேள்வி, கட்டிங்கு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங்க்கு எவ்வளோ நேரம் உங்ககிட்ட நீங்கள் வந்து எடுத்துப்பீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பதில் வந்து இருக்கணும். நான் வந்து இவ்வளோ டைம் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு வந்து உங்ககிட்ட பதில் வந்து இருக்கணும். பதில் இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு நல்ல டைலர், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டைலர், பிகினராக இருந்தாலும் நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் டைலராக நம்ம வந்து மாற்றிக்கணும், நம்மளை நாம் வந்து மாற்றிக்கணும். அந்த ஒரு விஷயத்த நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இல்லைப்பா எனக்கு வந்து ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ண தெரியாது, நான் என்ன பண்ணுறது, ட்ரெஸ் மட்டும்தான் எனக்கு வந்து ஸ்டிச் பண்ண தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரெஸ் மட்டுமே ஸ்டிச் பண்ணுறதை வச்சுக்கிட்டு நீங்கள் பக்கத்தில் எல்லார்கிட்டேயும் ஆர்ட்ரு வாங்கலாம். இல்லை நான் ஆர்ட்ரு வாங்கலை, நான் யார்கிட்டேயும் போய் கெஞ்சி நிற்கலை அப்படின்னா ஸ்டேட்டஸ் வைங்க, தானாக வருவாங்க. அண்ட் புதுசாக நீங்கள் வந்து கஸ்டமரை எப்படி நம்ம வந்து அவங்கக்கிட்ட இது பண்ணிக்கிறது, அவங்கள எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, புதுசாக கஸ்டமரை நம்ம எப்படி உருவாக்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதுக்கு நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு ட்ரிக்கை வந்து சொல்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது புதுசாக உங்களுக்கான ஒரு கஸ்டமரை நீங்கள் வந்து உருவாக்கணும். அவங்க கடைக்கு வந்து போகிற கஸ்டமர் கிடையாது, யாருன்னே தெரியாத ஒரு கஸ்டமரை நீங்கள் வந்து உங்கள் வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, முதல்ல நீங்கள் வந்து டீசெண்டாக இருக்கணும். நீங்கள் வந்து ட்ரெஸ் அழகாக வந்து போடணும். ஒரு ஃபிட்டிங்காக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இருந்தால் தான் நீ பார்க்குற கஸ்டமரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பரவாயில்ல நல்லா தைச்சிருக்காங்க, நீங்கள் டெய்லர் இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலும் யார் தைச்சது அப்படின்னு கேட்பாங்க. நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி நிறைய கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க. அதுக்கு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இந்த சைடு எல்லாமே வந்து மேக்ஸி எல்லாம் அவ்வளோவா தெரியாது. இந்த வில்லேஜில் வந்து மேக்ஸி வந்து யாருக்குமே தெரியாது. நாங்கள் போட்டு தான், நானும் என் தங்கச்சி 2 பேருமே போட்டு கடைக்கு வரும்போதோ கடைக்கு போகும்போதோ அந்த மாதிரி ட்ரெஸ் நாங்கள் வந்து போட்டதுனால தான் நிறைய கஸ்டமர்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியாது இல்லையா, நாம தான் சொல்லணும். ஒரு ட்ரெஸ் ஆகட்டும் ஒரு மேக்ஸி ஆகட்டும் போட்டதுனால அது வந்து சாரியில் தைச்சதா சாரியில் தைச்சதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. நிறைய பேர் கேட்டதுனால நாங்கள் தான் தைச்சோம், ஆமாம் இது சாரியில் தான் தைச்சோம் அப்படின்னு வந்து சொன்னதும் அவங்க வந்து எங்கள் குழந்தைங்களுக்கும் வந்து தைச்சி கொடுங்க அப்படின்னு வந்து நிறைய புடவைங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரே ஒரு கஸ்டமர் பார்த்திங்கன்னா ஒரு 20-30 புடவை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம பிராண்டை வந்து நாம தான் விற்கணும், யார் யாரோட பிராண்டெல்லாம் இல்லை. நாம் செய்கிற ஒரு தொழிலை வந்து நாம தான் வந்து ஒரு உருவாக்கணும், சரியா? அந்த ஒரு விஷயத்த மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ நம்ம இப்போ ட்ரெஸ் மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, ட்ரெஸ்ஸு மட்டும் நீங்கள் இப்போ ஒரு வேளை ஒரு 40 வயசு 35 வயசு ஆகுது அப்படின்னா அவங்கெல்லாம் ட்ரெஸ்ஸு ஒரு ஒருத்தர் போடுவாங்க, ஒரு ஒருத்தர் போட மாட்டாங்க. அவங்க போடாத இருக்கிறவங்க இருக்காங்க. நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு தைச்சி போடுங்க. கண்டிப்பாக நிறைய 1-2 கஸ்டமரை நீங்கள் பிக்கப் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 5 மணி நேரம் நீங்கள் ஒதுக்குனீங்க அப்படின்னா உங்களோட ஃப்யூச்சருக்காக ஒதுக்குறீங்க. என்னோடய ஃப்யூச்சருக்காக நான் வந்து சேவிங் பண்ணுறேன், என்னோடய நேரத்தை என்னோடய ஃப்யூச்சருக்காக மணி சேவிங் பண்ணுறது மட்டும் இல்லை, சேவிங்ஸ் ஃப்யூச்சருக்காக நேரத்தையும் சேவிங்ஸ் பண்ணணும். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போது நான் எல்லாமே லேர்ன் பண்ணுறேன், எல்லாமே நான் வந்து ஸ்டிச்சிங் மெத்தட் எல்லாமே தெரியும். எனக்கு வந்து கஸ்டமர்ஸ் வரல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அவங்கக்கிட்ட கெஞ்சி கெஞ்சி எல்லாம் போகக்கூடாது. இப்போது அதுக்கான ஒரு இது இருக்கும் இல்லையா, என்ன சொல்கிறது, ஒரு கார்டெல்லாம் நிறைய இருக்குது இப்போல்லாம். அதெல்லாம் கம்மியான பட்ஜெட்டில் தான் இருக்கும். அந்த கார்டை வந்து நான் என்னென்ன ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு வந்து நீங்கள் போட்டு உங்கள் மணி பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. வெளியே போகும்போது யாராச்சும் பக்கத்தில் வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுங்க, தாராளமாக கொடுங்க. நாங்கள் வந்து இவ்வளோ ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுறோம், இவ்வளோ தான் ஸ்டிச்சிங்க்கான சார்ஜ், இவ்வளோ தான் அப்படின்னு வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் ஒதுக்கி நீங்கள் கஸ்டமர்ஸ்க்கு தைச்சி கொடுத்தாலும் சரி, இன்னும் புதுசு புதுசாக எல்லாேருக்கும் தெரிய வச்சு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். 5 மணி நேரம் செலவு பண்ணி நீங்கள் வந்து உங்களோட ஃப்யூச்சருக்காக சேவிங்ஸ் பண்ணுங்கள். இதை பற்றி இன்னும் எனக்கு வந்து புரியல, இன்னும் தெளிவாக சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு சந்திக்கலாம். டாடா, பாய், thanks for வாட்சிங்.